வணக்கம் பிள்ளைகளே, உங்களுக்கு அன்பின் கிறிஸ்மஸ் புத்தாண்டு வாழ்த்துக்களை. இன்றைக்கு வருகை குறித்தான செய்தியை பேசும்படியாக Paster. Victor Raj அவர்கள் வந்திருக்கிறார்கள் நம் மத்தியிலே. அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம். Praise Lord pastor.
Praise Lord pastor அம்மா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறோம். நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆண்டவருடைய கிருபையினால் நல்லா இருக்கிறேன்.
பாஸ்டர், இன்றைக்கு நாம் உலகத்தில் நடக்கிற யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுகிறோம். அது வருகை குறித்த அடையாளமாக இருக்குமா?
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யூடியூப் நேயர்களாகிய உங்கள் அனைவருக்கும் பாஸ்டர் அம்மாவுக்கும் என்னுடைய அன்பின் கிறிஸ்துமஸ் புத்தாண்டு வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்வதிலே மிகவும் மகிழ்ச்சியாயிருக்கிறேன். இந்த நாள் ஒரு நல்ல நாள். இந்த நாளிலே உங்களோடு கூட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை குறித்து சில தகவல்களை குறிப்பு மேற்கோள் காட்டி உங்களுக்கு செய்தியை அறிவிப்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கிறது. இந்த வாய்ப்பினை நல்கின அருமையான பிரதர் ஜான்சன் அவர்களுக்கும், அருமையான பிரதர் காட்வின் அவர்களுக்கும், அருமையான பாஸ்டம்மாவுக்கும் மீண்டும் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு உலகம் எங்கிலும் இருக்கிறதான கிறிஸ்தவ மக்களும் திருச்சபையினரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய வருகை குறித்து ஆவலாய் எதிர்நோக்கி காத்திருக்கிறார்கள். ஏனென்றால் இன்றைக்கு நம்மை சுற்றிலும் நடக்கிற ஒவ்வொரு சம்பவங்களை பார்க்கும்போது வசனத்தினுடைய நிறைவை நாம் இந்த நாளிலே பார்த்து வருகிறோம். சமீப நாட்களாக ஒரு வருட காலமாக ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நீண்ட மாதங்களாக யுத்தங்கள் நடந்து வருகிறது. அது நிமித்தமாக உலகம் எங்கிலும் பொருளாதார சீர்குலைவுகள், மக்கள் மத்தியிலே சமாதானமின்மை, வேலையின்மை, அநேக இடங்களிலே அநேக தேசங்களிலே குழப்பங்கள், தலைவர்கள் மத்தியிலே ஒரு சமாதான இன்மை, இவைகளெல்லாம் பார்க்கும்போது இயேசு கிறிஸ்துவனுடைய வருகை சீக்கிரமாய் இருக்கும் என்று வேதாகமம் நமக்கு அறிவிக்கிறது. அதற்கு முன்பதாக வருகை குறித்து பார்க்கும் முன்பதாக வருகை எப்பொழுது உண்டாகும், அது எப்பொழுது சம்பவிக்கும் என்பதை அறிந்து கொள்வது மிகுந்த ஒரு சால சிறந்த ஒரு காரியமாய் இருக்கிறது.
முதலாவதாக பார்க்கும் பொழுது இஸ்ரவேல் தேசத்தையும் இஸ்ரவேல் தேசத்திலே வாழ்ந்த மக்கள் அனைவருடைய வாழ்க்கை குறித்து பார்க்கும்போதுதான் இயேசு கிறிஸ்துவனுடைய வருகையை நாம் புரிந்து கொள்ள முடியும். வெறுமனே இன்றைக்கு நடக்கக்கூடிய சம்பவங்கள் எல்லாம் பார்த்து இயேசுவின் வருகையை நாம் கால கணக்கீடு நாம் செய்ய முடியாது. ஏனென்றால் இஸ்ரவேல் தேசத்தையும் இஸ்ரவேல் தேசத்தை குறித்ததான தீர்க்க தரிசனங்களையும் நாம் கேள்விப்படும் போது மாத்திரம்தான் இயேசு கிறிஸ்துவனுடைய வருகை குறித்ததான தெளிவான செய்தியை இன்றைக்கு நாம் புரிந்து கொள்ள முடியும். ஆம், கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இஸ்ரவேல் தேசத்தை குறித்ததான அந்த செய்தி நாம் எல்லாருக்கும் நாம் அறிந்ததுதான். ஒரு மனிதனாகிய ஆபிரகாமை கொண்டுதான் தேவன் அந்த பெரிய இஸ்ரவேல் தேசத்தை நிறுவினார். வேதாகமத்தில் பார்க்கும் பொழுது ஆபிரகாம் அங்கே காரானூரிலே வாழ்ந்து வந்தான். இன்றைக்கு ஈராக் என்று சொல்லப்படுகிறது. அந்த ஈராக் தேசத்திலே விக்கிரகங்களை செய்து விக்கிரகங்களை வழிபட்டு வந்த அந்த குடும்ப பின்னணியிலிருந்து தேவன் ஆபிரகாமை தெரிந்து கொண்டார். ஆபிரகாமினுடைய முந்தைய பெயர் ஆபிராம் என்ற வேதவசனம் சொல்லுகிறது. இந்த ஆபிரகாமும் அவனுடைய பெற்றோரும் விக்கிரகங்களை செய்து அவைகளை வணங்கி விற்று அவங்களுடைய வாழ்க்கை நடத்தி வந்தார்கள். அப்படிப்பட்ட அந்த ஆபிரகாமை தான் கர்த்தர் தெரிந்து கொண்டு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதான கானான் தேசத்துக்கு நேராக கர்த்தர் அழைத்து செல்கிறார். உன் இனத்தையும் உன் குடும்பத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் விட்டு நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்று சொன்ன உடனே ஆபிரகாம் அப்படியே கீழ்ப்படிந்து அவன் கிட்டத்தட்ட வேதாகமத்தில் பார்க்கும் பொழுது 1000 மைல்கள் நடந்து வந்தானாம். இன்றைக்கு ஈராக் தேசத்திற்கும் இஸ்ரவேல் தேசத்திற்கும் நாம் அங்கே அளவு செய்யும் போது 1000 மைல்கள் என்று கணக்கிடுகிறார்கள். ஆகவே 1000 மைல்கள் கடந்து வந்து பாலும் தேனும் ஓடுகிற இந்த கானான் தேசத்தை பின்வரும் சந்ததியினருக்கு கர்த்தர் தருவதாக ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தார். சரி, போகட்டும். அதற்கு பின்பதாக ஈசாக்கு, யாக்கோபு, யோசேப்பு, யோசேப்பினுடைய பிள்ளைகள், யாக்கோபினுடைய பிள்ளைகள், இவர்கள் 12 கோத்திரங்கள். இவர்களெல்லாம் சேர்ந்துதான் பின்பதாக ஒரு சமஸ்த இஸ்ரவேல் தேசமாக உருவாகிறது. சரித்திரம் இப்படிதான் நாம் பார்க்கிறோம். தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதான அந்த அந்த இஸ்ரவேல் தேசம் அது எங்கே இருக்கிறது என்றால், ஆதியாகமத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலே பார்க்கும் பொழுது, கர்த்தர் அந்த தேசத்தை ஆபிரகாமுக்கு கொடுத்தார். அது மிகப்பெரிய தேசம். பின்பதாக தாவீது அரசாளும் போது அந்த தேசத்தினுடைய பல பகுதிகள் குறைக்கப்பட்டு ஒரு சிறிதான ஒரு நிலப்பரப்பை தான் தாவீது ஆளுகை செய்து வந்தார். காலப்போக்கிலே அப்படியே காலங்கள் வரலாறுகள் என்ன கூறுகிறது என்றால், பின்பதாக இயேசு கிறிஸ்துவுடைய நாட்களிலே அங்கே ஒரு சிறிதான இஸ்ரவேல் தேசம்தான் இருந்திருக்கிறது. அதற்கு பின்பதாக இயேசு கிறிஸ்துவை அவர்கள் சிலுவையில் அறையும் பொழுது வேதாகமத்திலே பார்க்கிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 27ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்திலே பார்க்கும் பொழுது, சிலுவையில் அறையும் போது முன்பதாக அவர்கள் கூறின ஒரு வாக்கு என்னவென்றால், இந்த இரத்த பலி எங்கள் மீதும் எங்கள் பிள்ளைகள் மீதும் வருவதாக என்று சொன்னார்கள். அதுதான் அவர்களுடைய அழிவினுடைய ஆரம்பமாக இருந்தது. பின்பதாக நாம் பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டார். மூன்றாம் நாள் மரித்து உயிரோடு எழுந்து பரத்துக்கு சென்றார். அதற்கு பின்பதாக அவருடைய ஊழியத்தை அவருடைய சீசர்கள் திறம்பட உலகமெங்கிலும் போய் செய்து வந்தார்கள். இந்த நாட்களிலே பார்க்கும் பொழுது கிபி 70ஆம் நூற்றாண்டிலே, கிறிஸ்துவுக்கு பின் 70ஆம் நூற்றாண்டிலே தீத்து ராயனால் எருசலேம் பிடிபட்டது. பாபிலோனியர்கள் எருசலேமை பிடித்து அழித்தார்கள். 586ஆம் ஆண்டு சரியாக பார்க்கும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் சிறைப்பிடிக்கப்பட்டு போனார்கள், சிதறடிக்கப்பட்டு போனார்கள், உலகம் எங்கிலும் சிதறி போனார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, எவ்வளவு வேதனையான காரியம் என்று பாருங்கள். தேவன் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஒரு பூமியிலிருந்து இன்றைக்கு அவர்கள் தம்முடைய சொந்த ஜனங்களை தேவன் அங்கே சிதறடிக்க பண்ணார், சத்துருக்களுடைய கையிலே ஒப்பு கொடுத்தார். காரணம் என்ன என்று பார்க்கும் பொழுது அவர்கள் விக்கிரகங்களை ஆராதனை செய்து வந்திருக்கிறார்கள். இஸ்ரவேல் தேசத்தை சுற்றிலும் இருந்த அந்த தேசத்தில் இருக்கிற விக்கிரகங்களை அவர்கள் வீடுகளுக்கும் அவருடைய ஊர்களிலும் கொண்டு வந்து மேடைகளை அமைத்து அவைகளை வழிபட ஆரம்பித்தார்கள். அது நிமித்தமாக இஸ்ரவேல் மக்கள் சிறைப்பிடிக்கப்பட்டு போனார்கள், சிதறடிக்கப்பட்டு போனார்கள் என்று வரலாறு கூறுகிறது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அதற்கு பின்பதாக என்ன நடக்கிறது என்று பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு செய்தியும் இல்லை. ஆனால் வேதாகமத்திலே எசேக்கியேல் என்ற புஸ்தகம் இருக்கிறது. இந்த தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே 36ஆம் அதிகாரம் 37ஆம் அதிகாரத்தை நீங்கள் 2 அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். அவைகளிலே மிக அழகாக எசேக்கியேல் தீர்க்கதரிசி எப்படி இஸ்ரவேல் தேசம் மீண்டும் உருவாக்கப்படும் என்றதான ஒரு அழகான செய்தியை அங்கே விவரிக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. அப்போ 1ஆம் அதிகாரம் 36ஆம் அதிகாரம் எசேக்கியேல் எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் 36ஆம் அதிகாரம் 1 முதல் 7 வசனங்களை நாம் பார்க்கும் பொழுது கர்த்தர் எவ்விதமாய் அந்த இஸ்ரவேல் தேசத்தாரை பல தேசங்களிலிருந்து, சிதறடிக்கப்பட்ட பல தேசங்களிலிருந்து கர்த்தர் எப்படி கொண்டு வந்தார் என்கிற காரியத்தை பார்க்க முடிகிறது. மீண்டுமாக கர்த்தர் அந்த தேசத்தை இஸ்ரவேல் மக்களுக்கு கொடுக்கிறார். எப்பொழுது என்று பார்க்கும் பொழுது 1948ஆம் ஆண்டுதான் மீண்டுமாக இஸ்ரவேல் தேசம் உதயமாகிறது. யூதர்களுக்கெல்லாம் பெரிய மகிழ்ச்சி. ஆனால் காலத்தை பார்த்தால் 2500 ஆண்டுகள், 2500 ஆண்டுகள் அவர்கள் சிதறடிக்கப்பட்டார்கள். யோசித்து பாருங்க, ஒரு 2500 ஆண்டுகள் சிதறடிக்கப்பட்ட அந்த மக்களை திரும்பவும் கூட்டி சேர்ப்பது என்பது அவ்வளவு சாதாரணமான காரியம் கிடையாது. உலகமெங்கிலும் சிதறடிக்கப்பட்டார்கள். இப்பொழுது சிதறி போனவர்கள் ஒருவரை ஒருவர் எப்படி தொடர்பு கொள்வது? அதுவும் முடியாத ஒரு காரியம். ஆனால் கர்த்தர் சொல்றாரு, நான் கூட்டி சேர்ப்பேன். மனிதனால் முடியாதது கர்த்தரால் முடியும். இஸ்ரவேல் மக்கள் அனைவரும் அந்த நாட்களிலே அரேமிய மொழியை பேசிக்கொண்டு வந்தார்களாம். எபிரேய பாஷைகளை மறந்து அரேமியா எடிஸ் என்று சொல்லுகிற அந்த மொழியை அவர்கள் பேசிக்கொண்டு வந்தார்கள். ஆகவே இந்த அரேமியா எடிஸ் மொழியை பேசிக்கொண்டு வந்த மக்களை அவர்கள் உலகம் எங்கிலும் இருந்து இஸ்ரவேல் தேசத்திலே கொண்டு வந்து சேர்க்கும் ஒரு பணி அங்கே ஆரம்பிக்கப்பட்டது. யாரால் என்றால் தியோடர் என்று சொல்லப்படுகிற ஒரு நபரால். அவர்தான் ஜயனிஸ்ட் சியோன் சங்கம் என்று சொல்லப்படுகிற ஒரு சங்கத்தின் தலைவராயிருந்தார். அந்த சியோன் சங்கத்தினுடைய அநேக நற்காரியங்களில் ஒரு காரியம் என்னவென்றால், உலகம் எங்கிலும் சிதறி இருக்கிற யூதர்களை இலவசமாக எந்த ஒரு கட்டணமின்றி, அவர்களுக்கு அந்த பின்னணி இருந்தால் போதும், அராமிக் எடிஸ் மொழியை அவர்கள் பேசியிருந்தால் போதும், அவர்களுடைய கோத்திரத்தினுடைய பெயர் தெரிந்திருந்தால் போதும், அவர்கள் எந்த தேசத்தில் இருந்தாலும் அவர்களை இலவசமாக இஸ்ரவேல் தேசத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் அந்த சியோன் சங்கத்தினருடைய ஒரு மிகப்பெரிய ஆசையாக வேலையாக இருந்தது. அவர்கள் செவ்வனே அழகாக செய்து கொண்டு வந்தார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அதற்கு பின்பதாக என்ன நடந்தது என்று பார்க்கும்போது, போலாந்து தேசத்தை சேர்ந்த டேவிட் பென் குரியன் என்பவர் முதல் முதலாக இஸ்ரவேல் தேசத்தை பிரகடனப்படுத்துகிறார். 1948ஆம் ஆண்டிலே பிரகடனப்படுத்தும் போது அமெரிக்க தேசத்தினுடைய ஜனாதிபதி ட்ரூமன் அவர்களும் அங்கீகரிக்கிறார். அந்த நாளிலிருந்து இஸ்ரவேல் தேசம் மீண்டும் உதயமாகிறது. சுற்றிலும் இருக்கிறதான அங்கே அரபு நாடுகள் இதை பார்த்து கலக்கம் அடைகிறார்கள். அவர்கள் என்ன நினைத்தார்கள் என்றால், இந்த சிறிய இஸ்ரவேல் தேசத்தை நாம் யுத்தம் செய்து மீண்டும் பிடித்து விடலாம், யூதர்களை அழித்து விடலாம், மீண்டுமாக இவர்களை துரத்து விடலாம் என்று நினைத்து அவர்கள் யுத்தத்துக்கு ஆயத்தமாகி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது இஸ்ரவேல் தேசத்திலே வெறும் 19,000 போர் வீரர்கள் தான் இருந்தார்கள். சொற்ப விமானங்கள், போர் விமானங்கள் தான் இருந்தது. பெரிய அளவுக்கு தாக்குதல் நடத்துவதற்கு டாங்கிகளோ பெரிய அளவுக்கு நவீன துப்பாக்கிகளோ அவரிடத்துல இல்லை. ஆனால் நடந்தது என்ன? கர்த்தர் அவர்களோடு கூட இருந்ததுனால்தான் நடந்தது என்ன? 6 நாளிலே அந்த யுத்தம் ஓய்ந்தது. இஸ்ரவேல் மக்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஜெயத்தை கர்த்தர் கொடுத்தார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அநேக அரபு நாடுகள் சேர்ந்து யுத்தம் செய்தும் இஸ்ரவேலை மேற்கொள்ள முடியவில்லை. காரணம் என்ன தெரியுங்களா? வேத வசனம் சொல்லுகிறது, இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. அது நம்முடைய மகாராஜாவினுடைய நகரம் என்று சொல்லப்படுகிறது. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்து வாழ்ந்த ஒரு நாடாகும். ஆகவே அந்த தேசத்தை கர்த்தரே பாதுகாக்கிறார், கர்த்தரே பிரகடனப்படுத்துகிறார், கர்த்தரே அந்த தேசத்தை பராமரித்து வருகிறார். ஆகவே அந்த தேசத்துக்கு விரோதமாக யார் வந்தாலும் அந்த தேசத்தை பிடிக்க முடியாது. அந்த தேசம் உதயமாயிருக்கிறதே. அந்த உதயமான அந்த நாளிலிருந்து உலகம் எங்கிலும் இருக்கிறதான திருச்சபையில் என்ன செய்தி அறிவிக்கப்பட்டது என்றால், இயேசு கிறிஸ்துவனுடைய வருகை சமீபமாயிற்று, இயேசு கிறிஸ்துவனுடைய வருகை சமீபமாயிற்று என்று அந்த நாளிலிருந்தே 1948ஆம் ஆண்டிலிருந்தே சபையில் இருக்கிற தலைவர்கள், வேதாகம கல்லூரிகள், நல்ல வேதாகம கல்லூரி விரிவுரையாளர்கள் அங்கே இயேசு கிறிஸ்துவனுடைய வருகையின் அடையாளங்களை குறித்து பேச ஆரம்பித்து விட்டார்கள். இன்றைக்கு 2023 இருக்கிறோம். இன்றைக்கு இஸ்ரவேல் தேசத்துக்கு விரோதமாக அநேக நாடுகள் அங்கே யுத்தத்துக்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கிறத நான் பேசிக் கொண்டிருக்கும் போதே நீங்கள் டிவிகளிலும் செய்தித்தாள்களிலும் இஸ்ரவேல் தேசத்தை பற்றிதான செய்தி இல்லாமல் எந்த ஊடகமும் இன்றைக்கு தங்களுடைய செய்திகளை நிறைவு செய்வதில்லை. ஏனென்றால் வேதம் சொன்னபடியே அப்படியே இன்றைக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய வருகையினுடைய காரியங்கள் நிறைவேறி கொண்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, ஆபிரகாம் முதற்கொண்டு இன்றைக்கும் வரைக்கும் இருக்கிறதான அந்த எருசலேமினுடைய வரலாறு இப்படிதான் இருக்கிறது. இனி திரும்பவும் இஸ்ரவேல் தேசத்தினுடைய வளர்ச்சியை பிடிக்காத அநேக தேசங்கள் இருக்கிறது. வேதாகமத்திலே அவைகளை குறித்து பார்க்கிறோம். ஆனால் எசேக்கியேல் 37ஆம் அதிகாரத்துல நம் எல்லாருக்கும் ரொம்ப பிரபலமான ஒரு வேத பகுதி. அது என்ன பகுதி? எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்கு என்று வேத வசனம் சொல்லுகிறது. அந்த எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்கு 37ஆம் அதிகாரம் 1 முதல் 14 வசனங்கள். அங்கே ஆண்டவர் சொல்லுகிறாரு, அங்கே மனுபுத்திரனே, இந்த எலும்புகள் எல்லாம் ஒன்று சேருமா? இவைகளெல்லாம் ஒரு சர்வ சேனை ஆகுமா என்ற ஒரு கேள்வி கேட்கும்போது அவர் சொல்லுகிறார், ஆண்டவரே அதை நீர் அறிவீர் என்று. இது எதை குறிக்கிறது என்றால், ஒன்றுமில்லாமல் காணாமல் போன அந்த இஸ்ரவேல் தேசத்தினுடைய வரலாறை பற்றி தான் இந்த 37ஆம் அதிகாரம், எசேக்கியேல் 37ஆம் அதிகாரம் நமக்கு குறிப்பிடுகிறது. இஸ்ரவேல் தேசம் சிதறடிக்கப்பட்டது, எதிரிகளால் சூறையாடப்பட்டது, எதிரிகளால் ஒன்றுமில்லாமல் செய்யப்பட்ட தேசம்தான் இந்த இஸ்ரவேல் தேசம். இன்றைக்கு அது எப்படி காட்சி அளிக்கிறதாம்? ஒரு பள்ளத்தாக்கிலே இருக்கிறதான எலும்புகளைப் போல காட்சி அளிக்கிறதாம். 1867ஆம் ஆண்டு அங்கே மார்க் ஸ்வைன் என்று சொல்லுகிற ஒரு வரலாற்று ஆசிரியர் எருசலேமை, இஸ்ரவேல் தேசத்தை பார்ப்பதற்காக சென்றிருக்கிறார். சென்றபோது அவருடைய கண்களாலே அவராலேயே நம்ப முடியவில்லை. காரணம் என்னவென்றால், இஸ்ரவேல் தேசம் முழுவதும் சிதலமடைந்து சேதமடைந்து ஒரு செடி கூட வளராத ஒரு நிலை. எங்கு பார்த்தாலும் வண்டல் மண்கள், எங்கு பார்த்தாலும் வறட்சி, ஒரு சொட்டு தண்ணீர் கூட இல்லாத ஒரு நிலைமை. எங்கேயோ ஒரு காய்ந்து போன பூமி, காய்ந்து போன ஒரு மலைகள். இனி அந்த தேசத்தை பயன்படுத்தவே முடியாது என்று அவர் இவ்விதமாக அவர் சொல்லுகிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, மனிதனுடைய பார்வையிலே இஸ்ரவேல் தேசம் எப்படி இருந்திருக்கிறது என்று பாருங்கள். பயன்படுத்த முடியாத, வாழ தகுதி இல்லாத, சிதலமடைந்த, ஆங்கிலத்தில் சொல்லும்போது த ரூயின்டு சிட்டி என்று சொல்வார்கள். வாழ தகுதி அல்ல, அங்க வாழவே முடியாத அளவுக்கு அந்த தேசம் எதிரிகளால் அங்கே சூறையாடப்பட்டது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இப்படிப்பட்ட தேசத்தை தான் மீண்டுமாக கர்த்தர் கட்டி எழுப்ப அவர் சித்தம் கொண்டார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். இந்த செய்தி எதை அறிவிக்கிறது என்றால், ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையும் இப்படியாக பல தீமையான காரியங்களால சந்திக்கப்பட்டு உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, உங்க குடும்பம் சிதறி அடிக்கப்பட்டு மோசமான சூழ்நிலை போய் இனி வாழவே முடியாது என்கிற ஒரு சூழ்நிலை இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். உங்களுக்கு ஒரு நம்பிக்கையின் செய்தியை கொடுக்கிறேன். இஸ்ரவேல் தேசத்தை கர்த்தர் எப்படி கட்டி எழுப்பினாரோ, ஒரு சர்வ மகிமையுள்ள ஒரு நாடாக இன்றைக்கு காட்சி அளிக்கிறதோ, அதே போல கர்த்தரும் இன்றைக்கு உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையும் கட்டி எழுப்புவார். உங்களுடைய வாழ்க்கையும் இழந்து போன மகிமையை கர்த்தர் கொடுப்பார். அந்த அழகை கர்த்தர் கொடுப்பார். இழந்து போன அந்த மதிப்பும் மரியாதையும் கர்த்தர் கொடுப்பார். இழந்து போன அந்த கனத்தை கொடுப்பார். இழந்து போன அந்த ஐஸ்வர்யத்தை கர்த்தர் கொடுப்பார். இழந்து போன அந்த குடும்பத்தினுடைய பின்னணி நற்காரியங்கள் எல்லாம் கர்த்தர் திரும்பவும் உங்களுக்கு கர்த்தர் கொண்டு வந்து கொடுப்பார். நீங்கள் நம்பிக்கையை நீங்கள் கைவிட்டு விடாதிருங்கள். ஆண்டவருடைய முகத்தை பாருங்கள். அவர் இன்றைக்கும் உங்களை நேசிக்கிறார். அவர் இன்றைக்கும் அவர் உங்களை விரும்புகிறார். நீங்கள் அவருடைய செல்ல பிள்ளை என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு பாவியான ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் கர்த்தர் உங்களை நேசிக்கிறார் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். மாத்திரமல்ல, கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஏன் எதிரிகள் இஸ்ரவேல் நாட்டை பார்த்து பொறாமைப்பட வேண்டும்? சில காரியங்களை நான் சொல்லி முடிக்கிறேன். சிதறி அடிக்கப்பட்ட யூதர்கள் இஸ்ரவேல் தேசத்துல வந்து குடி அமர்ந்த பின்பதாக அந்த தேசத்தை வளமானதாக மாற்றினார்கள். அறிவியல் பூர்வமாக, விஞ்ஞான பூர்வமாக, இயற்கை பூர்வமாக அவர்கள் மிகவும் அழகாக மாற்றினார்கள். சிதலமடைஞ்ச வாழவே முடியாத நிலைமைக்கு இருந்த அந்த இஸ்ரவேல் தேசத்துல இன்றைக்கு உலகத்திலே நம்பர் 1 அக்ரிகல்ச்சர், விவசாயத்துல ஒரு தலை சிறந்த விஞ்ஞானிகள் அது மாத்திரமல்ல, ஸ்பேஸ், அதுல தலை சிறந்த விஞ்ஞானிகள், மருத்துவம் தலை சிறந்த விஞ்ஞானிகள், இன்றைக்கும் நவீன தொழில்நுட்பங்கள், சாஃப்ட்வேர், கம்ப்யூட்டர், இன்று இன்னும் ஏராளமான துறைகளிலே, இன்னும் சினிமா துறைகளிலே, இன்னும் சிறுவர்களுடைய பாட புஸ்தகங்கள், இவைகள் எல்லாவற்றிலும் அரசியல் பூர்வமாக இன்றைக்கு ஏராளமான உலகத்துக்கு செய்திகளை கொண்டு போய் சேர்த்திருக்கிறார்கள். இதுவரைக்கும் Nobel prize 900 Nobel peace prize அங்க கொடுத்திருக்கிறாங்க. 900 நோபல் பிரைஸை கொடுத்திருக்கிறாங்க. அதுல 203 நோபல் பிரைஸுகளை இந்த யூதர்கள் தட்டி சென்றிருக்கிறார்கள். யோசிச்சு பாருங்க, சிறிதான நம்முடைய இந்திய தேசத்துல கேரளா மாநிலம் போன்றதாய் அந்த அளவு இருக்கிறதான இஸ்ரவேல் தேசம் இன்றைக்கு உலகத்திலே தலை சிறந்த நாடாக விளங்குகிறது. ஐரோப்பா நாடுகளுக்கு முழுவதும் அவர்கள் பழங்களை, காய்கறிகளை ஏற்றுமதி செய்கிறார்கள். மாத்திரமல்ல, இந்தியா முதற்கொண்டு அநேக நாடுகளுக்கு துப்பாக்கிகளை அவர்கள் ஏற்றுமதி செய்கிறார்கள், ஆயுதங்களை ஏற்றுமதி செய்கிறார்கள். மாத்திரமல்ல, வரலாறு என்ன சொல்லுகிறது என்றால், அறிவியல் பூர்வமாக சயின்டிபிக் அட்வான்ஸ்மெண்ட் எங்கே இருக்கிறது என்றால் இஸ்ரவேல் தேசத்தில் தான் இருக்கிறது. ஆகவே பொருளாதாரத்திலும் அரசியல் ரீதியாகவும் இன்னும் சமூக ரீதியாகவும் ஆவிக்குரிய ரீதியிலும் இஸ்ரவேல் தேசம் மிக வேகமாக வளர்ந்து வருகிறது. இதை பார்த்ததான அநேக நாடுகள் இஸ்ரவேல் தேசத்தின் மீது பொறாமை கொள்ள ஆரம்பித்தது. அதிலே மிக முதன்மையாய் இருக்கிற ஒரு தேசம் ரஷ்ய தேசம். அதுக்கு அடுத்தபடியாக ரஷ்ய தேசத்துக்கு தோழனாய் இருக்கிறதான ஈரான் தேசம். வேதவசனம் சொல்லுகிறது, இன்னும் எத்தியோப்பியா, இன்னும் ஓமான் போன்ற நாடுகள் அங்கே இஸ்ரவேல் தேசத்துக்கு எதிரியாக இருக்கிறதாம். அதை குறித்து அடுத்த தொடரிலே நாம் பார்க்க போகிறோம். இந்த நாளிலே கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்கள், நான் உங்களுக்கு சொல்லுகிற காரியத்தை கேளுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிக்கும் போது சில எதிரிகள் எழும்பதான் செய்வார்கள். நீங்கள் கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் அவர்களை பார்த்து கொள்வார். இன்றைக்கு நீங்கள் செய்ய வேண்டிய காரியமெல்லாம் இஸ்ரவேல் மக்கள் எப்படி யெகோவா தேவனுடைய முகத்தை நோக்கி பார்க்கிறார்களோ அதே போல அவருடைய முகத்தை நீங்கள் நோக்கி பாருங்கள். அவருடைய முகத்தை நோக்கி பார்த்தவருடைய முகங்கள் வெட்கப்பட்டு போனதில்லை. உங்கள் எதிரிகளை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களை பார்த்து பொறாமைப்படுகிறவர்களை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இஸ்ரவேலை பாதுகாக்கிற தேவன் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. அதே போல உங்களையும் பாதுகாக்கிற தேவன் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. இன்றைக்கு எசேக்கியேல் 36ஆம் அதிகாரம் 37ஆம் அதிகாரத்தை மாத்திரம் நாம் பார்த்திருக்கிறோம். எப்படி இஸ்ரவேல் தேசம் உருவானது, அந்த இஸ்ரவேல் தேசம் பின்பதாக எப்படி சபிக்கப்பட்ட தேசமாக மாறினது. ஏறத்தாழ அங்கே மேதியர், பெரிசியர், ரோமானியர், அரபு உலகத்தினர், இன்னும் பிரிட்டிஷ் ராஜ்யம், ஏராளமான ராஜ்யங்கள் அந்த இஸ்ரவேல் தேசத்தை ஆளுகை செய்தது. வேதவசனம் சொல்லுகிறது, இவர்களெல்லாம் புறஜாதிகள் அந்த தேசத்தை ஆளுகை செய்தார்கள். இஸ்ரவேல் மக்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்தார்கள். இன்றைக்கு அந்த இஸ்ரவேல் தேசம் சுதந்திரம் பெற்று அழகாக அவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள், செல்வ செழிப்போடு வாழ்ந்து வருகிறார்கள். அதே போல கர்த்தர் உங்களையும் செல்வ செழிப்பாக மாற்றுவாராக. அடுத்த தொடரிலே இதனுடைய தொடர்ச்சியை பார்க்கலாம். அது வரைக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன். Praise the Lord, Pastor.
Thank you pastor. இவ்வளவு தூரம் எங்களோடு வந்து அமர்ந்திருந்து வருகை குறித்து ஸ்டார்ட் பண்ணி தொடங்கி வைத்திருக்கிறீர்கள். இதற்காக மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் பிரியமானவர்களே, உங்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கண்டினியூவாக நீங்கள் இதை தொடர்ந்து பாருங்கள். மிகவும் வருகை குறித்து அழகாக பாஸ்டர் அவர்கள் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுவாங்க. இன்னும் கண்டினியூவாக தொடர்ந்து பார்ப்பீர்களா? உங்களுக்கு எங்களுடைய ஆசீர்வாதத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.